ஏனென்றால் உங்களுடைய சிந்தனை தான் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது தன் உள்ளத்தில் மனுஷன் மனுஷன் அப்படியே அவன் அவன் இருக்கிறான் என்ன எண்ணுகிறானோ ஆங்கில வேதாகம் சொல்லுகிறது நீதிமொழியில் இருபத்தி மூணு ஏழில் நாம் வாசிக்கிறோம் அவன் உள்ளத்தில் எப்படி இருக்கிறானோ அப்படிதான் மனுஷன் இருக்கிறான் நீங்கள் சரியானதை நன்மையானதை சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும் ரொம்ப எட்டாவது அதிகாரத்திலே அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிறார் நமக்கு நடக்கிற எல்லா காரியங்களிலும் ஒரு நன்மை இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் எவ்ரி ப்ராப்ளம் ஹாஸ் பெனிஃபிட்ஸ் ஆஃப் பாசிட்டிவ் சீட் ஒவ்வொரு பிரச்சனைகளும் நன்மையை கொண்டு வரக்கூடிய ஒரு விதை இருக்கிறது என்பதை மறந்து போகாதுங்க நிறைய நன்மை நமக்கு பிரச்சனைங்கிற தான் வருது நம்ம பார்சலை பாத்துட்டு ஐயோ இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது உள்ளுக்குள்ள ஒரு நன்மன்ற கிப்ட் இருக்குது அதை நம்ம பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் இவங்க நிச்சயமா மறுபடியும் பெத்தரகமுக்கு திரும்பி வந்திருக்க மாட்டாங்க அப்படி பெத்தரகமுக்கு திரும்பி வராத போது கோவாசம் சந்திச்சிருக்க மாட்டாங்க கோவாசம் சந்திக்காத போது ஓபேத்த பெற்றிருக்க மாட்டாங்க ஓபேத்த பெறலன்னா அன்னைக்கு அவங்க புலம்பி இருப்பாங்க இன்னைக்கு கூட நீங்க நிறைய விஷயத்துக்கு அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிற அருமையான சகோதரனுக்கு சகோதரிக்கு நான் சொல்ல விரும்புகிறது தான் இன்றைக்கு உங்களுக்கு துக்கமாக தெரிகிற காரியங்களிலே நன்மைக்கு ஏதுவாக ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை மறந்து போகாது அவருக்கு தான் தெரியும் ஏன்னா அவர் தான் ஹோல் பிக்சர் பாக்குறார் அவர் தான் முழு படத்தை பாக்கிறார் நம்ம அன்னைக்கு நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது ஆனா முழு படமும் நமக்கு தெரிஞ்சதுன்னா கப்பல் செய்யற இடத்துக்கு போனீங்கன்னா இடத்துக்கு போனீங்கன்னா வெறும் கம்பியும் மண்ணும் குப்பையுமா கிடக்கும் நீங்க ஒரு வீடு புக் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமே வந்துடும் நம்ம இப்படிப்பட்ட ஒரு இடத்தான் இருக்க போறோமா மோசமா இருக்குதுன்னு சொல்லி ஆனா அதை கற்றவர் தான் முழு படத்தை பார்த்து படத்தை வறந்து வச்சிருப்பார் அவருக்கு தெரியும் அந்த வீடு முடியும் போது எப்படி இருக்கும் இந்த வீடு முடியும் போது எவ்வளவு அழகா இருக்கும்னு அவருக்கு அப்பவுமே தெரியும் ஆனா நமக்கு அது தெரியாது நமக்கு அதை பார்க்க முடியாதனால வெறும் கம்பியா இருக்கு வெறும் மண்ணா கொட்டி வச்சிருக்காங்க கல்லா கொட்டி வச்சிருக்காங்கன்னு பேசிட்டு வந்துடும் கப்பல் இரும்பு பாருங்க அவ்வளவு பெரிய கப்பல் ஒரு இரும்பு துண்டு எடுத்து நீங்க தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னா கடல் உள்ள அது இருக்கிற இடம் தெரியாம மறைஞ்சு போயிடும் ஆனா அது எல்லாம் சேர்ந்து ஒரு கப்பலா போது அவ்வளவு பெரிய இரும்பு கடல்ல மெதந்து போகுது அதை தனித்தனியா இரும்பா போட்டீங்கன்னா முழுகக்கூடிய இரும்புகள் ஒரு நோக்கத்தோடு கூட ஒன்றாக இணையும் போது அது ஒரு கப்பலாக வடிவமைக்கப்படும் பொழுது அது மிதக்க ஆரம்பிக்குது நீங்க பிரச்சனைகளை தனியா பார்க்காதீங்க உங்களுக்கு வருகிற போராட்டங்களை தனியா பார்க்காதீங்க தேவன் அதுக்கு ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார் உங்கள் கப்பலை அவர் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் பார்ப்பீர்களானால் அது கடந்து போகிற லேசான உபத்திரவமாக உங்களுக்கு தெரியும்